அண்ணன்.
இவர் இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இவர் தான் இந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு அப்படின்னும் போது நமக்கே வந்துட்டு ஆச்சரியமாக தான் இருக்குது. நம்ம சேரன் அண்ணா இப்படி பண்ணார் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவர் என்ன பண்ணாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு புரியும். நம்ம வீடியோக்கு ஃபுல் ஃபஸ்ட்டு வரவங்க நம்ம சே சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நான் போடுற வீடியோஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னென்னா நம்ம சேரன் அண்ணா பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம சந்தா கூட சேர்ந்து ஒரு ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வருது. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியனை வந்துட்டு ஒரு ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வருது. அது கண்டிப்பாக வந்துட்டு நான் வந்துட்டு கொடுக்க இந்த வீடியோவில் வந்துட்டு அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். அப்போ தான் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க. நம்ம சேனலை வந்து பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் ஆதரவு வந்து எனக்கு தெரிவிங்க. நம்ம ஐயனார் துணையில் பார்த்தீங்கன்னா நம்ம நிலாவும் சோழனும் மட்டும்தான் தனியாக இருக்கிற மாதிரி தெரியுது. நிலாவுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அந்த ஒரு விஷயம் புரிய ஆரம்பிக்குது. ஆனால் சோழனுக்கு அது புரியவே மாட்டேங்குது அப்படின்னு தான் சொல்லணும். பார்க்கலாம் அவர் எப்போ வந்து புரிஞ்சுக்க போகிறார் அப்படின்னு, நிலாவோட கேரக்டர் என்ன, ரியல் கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு நிலாவும் சோழனும் வந்து சேர்ந்தா சேர்ந்தா கண்டிப்பாக வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு பிடிக்கும். ஏன்னா அவங்க அவங்களோட லவ் ஜோனில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நம்ம வானதியோடதை பார்த்துட்டோம், நம்ம சேரன் அண்ணாவோட பார்த்துட்டோம், அவரோட ஃபைட் சீனும் பார்த்துட்டோம், நம்ம நடராஜன் ஐயா இருக்கிற அவரோட வரலாறு அதையும் பார்த்துட்டோம், எல்லாமே பார்த்துட்டோம். ஆனால் நம்ம சோழனோட லவ் ஸ்டோரி மட்டும் பார்க்கல. கண்டிப்பாக அதை பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.